எங்களது விமர்சனம் ஒரு துறையை சீர்படுத்துவதற்கு இருக்க வேண்டுமே தவிர அந்த துறையை சீர்குலைப்பதற்கு இருக்கக்கூடாது என்பதுதான் எமது கருத்து. முதல் சொல்லுகின்ற இந்த விடயங்களை வைத்துக் கொண்டு இந்த தொகுப்பு தொடர்பாக முடிவெடுக்காமல் முழுமையாக இந்த காணொலியை பார்த்துவிட்டு கொஞ்சம் சிந்தித்து உங்களது கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். அதனைத் தொடர்ந்து உங்களது பதிவுகளும் அதை நோக்கியதாகவே இருக்கட்டும். இந்த இலங்கை நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும் வரி செலுத்துகின்றார்கள். அவர்களுக்கான சிறந்த கல்வி, சிறந்த மருத்துவம் உள்ளிட்டவை கிடைக்க வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கல்வி, மருத்துவம் மாத்திரமின்றி இங்கிருக்கின்ற அனைத்து அரச அலுவலகங்களிலும் பல முறைகேடுகள் இடம்பெறுகின்றது. அதேவேளை இங்கிருக்கின்ற அனைத்து அரச நிறுவனங்களிலும் மோசமானவர்கள், கடமையை சரியாக செய்யாதவர்கள், ஊழல்வாதிகள் அனைவருமே இருக்கின்றார்கள். எனவே இது பொதுவாக இங்கிருக்கின்ற சிஸ்டம் அப்படி இருக்கின்றது. இதனால் எந்த திணைக்களத்திற்கு போனாலும் ஒரு அலுவலை சரியாக பெற்றுவர முடியாது. அங்கு ஒருவர் லஞ்சத்திற்காகவும் அல்லது நேர்மையற்ற முறையிலும் மக்களை துன்பப்படுத்தும் முறையிலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். சரி, தற்பொழுது விடயத்துக்கு வருவோம். சாவச்சேரியில் பணியாற்றிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களால் சாவச்சேரி வைத்தியசாலை தொடர்பாகவும், அதனைத் தொடர்ந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் பணியாற்றுகின்றவர்கள் தொடர்பாகவும், ஏனைய வைத்தியசாலையில் பணியாற்றுகின்றவர்கள் தொடர்பாகவும், அதாவது ஒட்டுமொத்தமாக அவர் விமர்சிக்கவில்லை, சில பேரின் பெயரை சொல்லி பல குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக மருத்துவத்துறைக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தார்கள். கடுமையாக அவர்களை நோக்கி கேள்விகளையும் அது தவிர விமர்சனங்களையும் எழுப்பியிருந்தார்கள். சில விமர்சனங்கள் நாகரிகமான முறையில் சரியான முறையில் இருந்தது. சில விமர்சனங்கள் அநாகரிகமான முறையில் நியாயம் என்கின்ற ஒன்று இல்லாமல் இருந்தது. அது தவிர மருத்துவத்துறையில் இருக்கின்ற சாதாரணமான நடைமுறைகளை கூட அறிந்து கொள்ளாமல் அதனை மக்கள் குற்றச்சாட்டாக முன்வைக்கின்ற போது அது தொடர்பாக சரியாக பரிசீலிக்காமல் வெளியிட்ட யூடியூபர்ஸும் இருக்கின்றார்கள். ஆகையால் இந்த விவகாரத்தை சரியாக கையாண்டு இந்த மருத்துவத்துறையில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், இன்னுமே சரியாக இயங்க வைக்க வேண்டும் என்கின்ற முயற்சியை யாரும் எடுக்காமல் மாறாக அந்த துறையை முற்றாக முடக்கிவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே தெரிந்தோ தெரியாமலோ இவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது உண்மை. இதனால் தான் சொல்லுகின்றேன், கொஞ்சம் சிந்தித்து செயற்படுவோம். அனைத்திற்கும் உணர்ச்சிவசப்பட்டு உணர்ச்சிவசப்பட்டு இந்த தமிழினம் இழந்தவை பல. இந்த வைத்தியசாலை விவகாரத்திலும் பலரும் நடந்து கொள்கின்றார்கள். மருத்துவத்துறையில் பிழைகள் நடக்கின்றது என்பது உண்மை, அதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் பிழைகள் மட்டும்தான் நடக்கின்றது என்பது இல்லை. அங்கு பணியாற்றுகின்றவர்களில் 5 வீதமானவர்கள் பிழையாக இருக்கின்றார்கள். அதிலும் முக்கியமாக வைத்தியசாலையில் நிர்வாகத்தில் இருக்கின்ற 95 வீதமானவர்கள் பிழையாக இருக்கின்றார்கள். அவர்கள் தொடர்பாக அந்த வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற வைத்தியர்களே பல முறை கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். பல முறை இது தொடர்பாக வைத்தியசாலை பணிப்பாளர்களுடன் முரண்பட்டிருக்கின்றார்கள். இவையெல்லாம் உள்ளுக்கால் நடந்த விடயங்கள், யாருமே வெளியே வந்து பகிரங்கமாக குற்றம் சாட்டப்படவில்லை.
எனவே வடக்கில் இருக்கின்ற ஒரு வைத்தியசாலையில் முக்கியமான நவீன உபகரணம் ஒன்று நன்கொடையாக கொடுக்கப்பட்ட போது அந்த உபகரணத்தை வைத்துக் கொண்டு யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் வைத்தியசாலைக்கு சென்று அங்கே ஸ்கேன் செய்து வருமாறு கூறப்பட்டு வந்தது. ஆனால் வடக்கிலே இருக்கின்ற வைத்தியசாலையில் அது இருக்கின்றது, வடக்கிலே இருக்கின்ற வைத்தியசாலையில் அது இருக்கின்றது. அதனை பாவிக்காமல் தனியார் வைத்தியசாலைக்கு அனுப்பி அதற்காக பல்லாயிரம் ரூபாய் கொடுத்து மக்கள் அங்கே ஸ்கேன் செய்து அந்த ரிப்போர்ட்டை கொண்டு வந்து அரச வைத்தியசாலைக்கு சென்ற சம்பவம் இருந்தது. அப்போது அந்த வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற வடக்கு மாகாண மருத்துவ சங்கத்தை சேர்ந்த அந்த பதவியில் இருக்கின்ற ஒரு வைத்தியர் இது தொடர்பாக கேள்வி எழுப்பி அதை பாவிக்க வைத்து அங்கெல்லாம் அனுப்பக்கூடாது, ஏன் அனுப்ப வேண்டும் என்று பணிப்பாளருடன் முரண்பட்டு அந்த மாற்றத்தை கொண்டு வந்தார். இவ்வாறு பல நிகழ்ந்திருக்கின்றது. வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையிலும் இது போன்ற பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அதனை தவிர எந்த ஊடகங்களும் சொல்லாத அல்லது யாரும் சொல்லாத ஒரு தகவலை இதில் நான் சொல்லுகின்றேன். வவுனியா வைத்தியசாலையில் சில சத்திர சிகிச்சைகளுக்காக பலர் காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, உங்களுக்கான மருத்துவம் செய்யப்படும் என்று. ஆனால் அனுராதபுரம் திருகோணமலையைச் சேர்ந்த மக்கள் ஒரு வைத்தியர் ஊடாக குறைந்தளவு பணத்தை கொடுத்து அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வெளி மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் முன்னுரிமைப்படுத்தி சிகிச்சை வழங்கப்படுகின்றது. இது இன்று வரை வெளியில் தெரியாத ஒரு விடயம். ஆனால் இதற்கு எதிராக அந்த வைத்தியசாலைக்குள் இருந்து கொண்டே பல மருத்துவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றார்கள். இதை நிறுத்துமாறு கூறி வருகின்றார்கள். ஆகையால் அவர்கள் காணொலி போட்டு இதை சொல்லியிருந்தால் அவர்களுக்கும் பெரிய அளவில் ஆதரவு பெருகி இருக்கும். அவர்களையும் நாங்கள் மதித்திருப்போம். உள்ளே என்ன நடந்தது என்பது வெளிப்படையாக தெரிந்திருக்கும். ஆனால் அவ்வாறு இல்லாமல் உள்ளுக்கால் போராடி வருகின்றார்கள். இவ்வாறு ஒவ்வொரு வைத்தியசாலைக்குள்ளும் நல்ல மருத்துவர்கள் இருக்கின்றார்கள், சேவையாக எதிர்பார்க்கின்ற மருத்துவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த மக்கள் என்ன செய்கின்றார்கள் சொன்னால், அர்ஜுனா அவர்கள் ஒருபோதும் மருத்துவர்கள் அனைவருமே பிழை என்று கூறவில்லை. ஒரு சில நபர்கள் தொடர்பாகத்தான் குற்றச்சாட்டுக்களை அவர் முன்வைத்திருந்தார். அந்த குற்றச்சாட்டுக்கள் பொய் என்று கூட எதிர்த்தரப்பால் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதேவேளை உண்மை என்றும் அர்ஜுனா அவர்கள் உறுதிப்படுத்தவில்லை. இது வேறொரு விடயம். ஆனால் அதை எடுத்துக்கொண்ட மக்கள் அதனை எவ்வாறு காட்சிப்படுத்தினார்கள், எவ்வாறு ஒரு பிம்பத்தை உருவாக்கினார்கள் சொன்னால், ஒட்டுமொத்தமாக வைத்தியசாலையை உதவாது, வைத்தியர்களை உதவாது என்கின்ற முறையில் கொண்டு வந்தார்கள். இது வைத்தியர்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. நீங்கள் ஒரு பக்கம் மட்டும் ஒரு விடயத்தை பார்த்துவிட்டு செல்கின்றீர்கள். வைத்தியர்களுடன் பேசுகின்ற போது சில மருத்துவர்களுடன் நாங்களே பேசினோம். அப்போது அவர்கள் சொல்லுகின்ற விடயம், நான் இங்கு பணியாற்றுகின்றேன், எந்த தனியார் வைத்தியசாலைக்கும் சென்றதில்லை, வடக்கில் பெரிய அளவில் தனியார் வைத்தியசாலைகளும் இல்லை, குறைந்த அளவிலான வைத்தியர்கள் தான் தனியார் வைத்தியசாலைக்கு செல்லுகின்றார்கள், பல வைத்தியர்கள் இங்குதான் பணியாற்றுகின்றோம். இருந்த போதிலும் இவ்வாறு ஒட்டுமொத்தமாக எங்களை ஒரு அவமரியாதையாக பார்க்கின்ற போது, எங்களை ஒட்டுமொத்தமாக விமர்சிக்கின்ற போது, மருத்துவர்கள் என்றாலே மாஃபியாக்கள் என்று சொல்லுகின்ற போது, உண்மையிலே ஒரு சேவையுடன் ஆரம்ப கட்டத்தில் இதனை நான் மேற்கொண்டு வந்தேன். இன்று மன அளவில் நான் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன். எனக்கு அந்த சேவையை மனப்பூர்வமாக செய்வதற்கு என்னால் முடியாமல் இருக்கின்றது என்று பல வைத்தியர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகையால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக விமர்சிக்கின்ற போது, அவர்களின் மனம் காயப்படுகின்ற போது, அவர்கள் உங்களுக்கான சேவையை வழங்குகின்ற போது, அவர்கள் மனப்பூர்வமாக அதை செய்யாமல் இவர்கள் அனைவருமே எங்களை விமர்சித்தவர்கள் தானே என்கின்ற அடிப்படையில் ஒரு மேம்போக்காக அந்த மருத்துவத்தை பார்க்கின்ற ஒரு நிலை தற்பொழுது உருவாகி இருக்கின்றது என்பது மிக மிக ஆபத்தான ஒரு சூழ்நிலை. உங்களை எதிர்பார்ப்பது அனைத்துமே சரியாகி அவர்கள் 100% பயப்பட்டு சரியாக செய்வார்கள் என்று. ஆனால் அப்படி நடக்கவில்லை. இது அப்படியே பின்னால் சென்று விட்டது. உண்மையிலே இது தொடர்பாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். பல காலமாக இவ்வாறு சிந்திக்காமல் செயற்பட்டு இன்று மோசமான ஒரு விளைவை தமிழர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். ஆகையால் இந்த விடயம் தொடர்பாக மிக மிக கவனமாக செயற்படுங்கள். விமர்சனங்களை சரியான முறையில் முன்வைக்கலாம். ஆனால் ஒரு துறையை சார்ந்து வைக்கின்ற போது நேர்மையாக இருக்கின்றவர்களும் பாதிப்படைகின்றார்கள். அவ்வாறுதான் தற்பொழுது நடந்திருக்கின்ற இந்த விடயம் அமைந்திருக்கின்றது. இவற்றை கடந்து யாழ் போதனா வைத்தியசாலை தொடர்பாக தற்பொழுது ஒரு செய்தி வெளியாக இருந்தது. யாழ் போதனா வைத்தியசாலையில் கை துண்டிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பல மணி நேரமாக சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அதன் பின்னராக அந்த கை பொருத்தப்பட்டு அந்த நபர் பத்திரமாக வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருந்தது. இதே போன்று பல சாதனைகளை பல மருத்துவர்கள் செய்திருக்கிறார்கள். அவை தொடர்பாகவும் நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒருவர் வைத்தியசாலைக்கு செல்லுகின்ற போது மருத்துவர் மீது நம்பிக்கை வைத்து செல்லுகின்றார்கள். அந்த நம்பிக்கையும் மருந்தும் சேர்ந்துதான் அந்த நோயாளியை குணப்படுத்துகின்றது. அந்த நம்பிக்கையை உடைத்து விட்டீர்கள் சொன்னால் அங்கு பாதி நோய் தொடர்ந்து இருக்கத்தான் போகின்றது. ஆகையால் மற்ற துறைகள் போல இந்த துறை இல்லை. இந்த துறை தொடர்பாக இந்த துறை என்பது ஒரு முக்கியமான துறையாக இருக்கின்றது. ஆகையால் இது தொடர்பாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இன்னொரு பக்கம் இவ்வாறுதான் ஆசிரியர்கள் புலவிடுகின்ற போது தனிப்பட்ட ரீதியில் ஆசிரியர்களை தண்டனைக்கு உட்படுத்தாமல் அல்லது தனிப்பட்ட ரீதியில் ஆசிரியர்களை விமர்சிக்காமல் ஒட்டுமொத்தமாக ஆசிரியர் துறையை விமர்சித்து வந்தோம். ஒரு கட்டத்தில் ஆசிரியர்கள் என்று சொன்னால் ஏமாற்றுக்காரர்கள், பேக்காட்டுக்காரர்கள், பணத்திற்கு ஆசைப்படுபவர்கள் என்று கூறி ஒரு கட்டமைப்பை அனைவரும் சேர்ந்து உருவாக்கி விட்டார்கள். ஆனால் இதனால் மனவிரக்தி அடைந்த நல்ல ஆசிரியர்கள் எல்லாம் நாங்கள் போகின்றோமா, கடமை நேரத்திற்கு படிப்பிக்கின்றோமா, வீட்டுக்கு போனோமா என்கின்ற அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று அவர்களும் தற்பொழுது அதனை ஒரு வேலையாக செய்ய தொடங்கிவிட்டார்கள். ஆனால் ஆசிரியர் சேவையும் மருத்துவ சேவையும் சேவை மனப்பான்மை இல்லாமல் இதை செய்ய முடியாது. அவர்கள் இரண்டு தரப்புமே இதனை வேலையாக செய்தால் அதனால் வருகின்ற பாதிப்புகளை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி இந்த சமூகத்திற்கு இருக்காது என்பதுதான் உண்மையான விடயம். இவற்றை கடந்து இன்னொரு விடயமும் இங்கு சொல்லியாக வேண்டும். அரசாங்கத்திற்கு பெரும் தலையீடியை கொடுப்பது இந்த மருத்துவ சங்கமும் ஆசிரியர் சங்கமும் தான். ஆகையால் இவற்றில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், அல்லது இந்த சிஸ்டத்தை மாற்ற வேண்டும், அல்லது தனியார் துறை சார்ந்து இவற்றை எல்லாம் செயற்படுத்த வேண்டும் என்கின்ற வகையில் ஏதோ ஒரு வகையில் இதை மாற்ற வேண்டும். இவர்கள் கேட்கின்ற அனைத்திற்கும் அரசாங்கம் தலையசைக்க முடியாது என்று ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் நினைக்கின்றார்கள். இந்த துறை சார்ந்து வருகின்ற விமர்சனங்களை கண்டும் காணாமல் ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்ததன் பின்னர் இந்த மாற்றங்கள் கொண்டு வரலாம். அப்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் என்று சொன்னால் மாற்றத்தை நீங்களும் எதிர்பார்த்திருப்பீர்கள். அப்படி ஒரு மாற்றம் வந்தால் இலவச கல்வியையும் இலவச மருத்துவத்தையும் இழந்து நடுத்தருவில் நிற்க வேண்டிய நிலை இருக்கும். இன்று முகநூலில் பதிவிடுபவர்கள் அல்லது புரியாமல் பதிவிடுபவர்கள் அல்லது விமர்சனத்தை எப்படி வைக்க வேண்டும் என்று தெரியாமல் பதிவிடுபவர்கள் நாளை சரியான சிகிச்சை இல்லாமல் உங்கள் பிள்ளைகளுக்கு சரியான கல்வி இல்லாமல் அவதிப்படுகின்ற சூழல் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இது தொடர்பாகவும் நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஆகையால் இனி வருகின்ற காலங்களிலே தவறு செய்தவர்கள் தொடர்பாக கேள்வி எழுப்புங்கள், அது தொடர்பாக தொடர்ந்து பேசுங்கள். அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் வரை தொடர்ந்து அதே கவனத்துடன் இருங்கள். இன்று மருத்துவர் தொடர்பாக பேசிக் கொண்டிருப்பீர்கள். நாளை ரம்பாவும் அவரது கணவரும் பலாலி விமான தளத்தில் வந்து இறங்கினால் அதற்கு பின்னால் யூடியூபர்ஸ் மூடி விடுவார்கள், மற்றவர்களும் அது தொடர்பாக பேச தொடங்கி விடுவார்கள். ஆகையால் மக்கள் நீங்கள் ஒரு பிரச்சனை வருகின்ற போது அது எந்த தூரம் போகின்றது, அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கப்பெறுகின்றதா என்பது தொடர்பாக பாருங்கள். உண்மையிலே உங்களுக்கு அக்கறை இருந்தால் இதிலே மாற்றம் வேண்டும், மருத்துவத்துறை சேவை இன்னுமே திருப்தியாக இருக்க வேண்டும், இன்னுமே சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதிலே கவனம் செலுத்துங்கள். வெறுமனே பொத்தம் பொதுவாக ஒரு துறை சார்ந்தவர்களை பேசிவிட்டு நகர்ந்து சென்று நல்ல மருத்துவர்களை நீங்கள் இழக்காதீர்கள் என்பதுதான் இதனூடாக சொல்லக்கூடிய விடயமாக இருக்கின்றது. இந்த பதிவை முழுமையாக பார்ப்பவர்களுக்கு தெரிந்திருக்கும் என்ன விடயத்தை நாங்கள் சொல்ல வருகின்றோம் என்று. இந்த பதிவின் நோக்கம், இந்த சமூகம் நாளை பாதிப்புகளை சந்தித்து விடக்கூடாது, இலவச மருத்துவத்தை இழந்து விடக்கூடாது, சேவை நோக்கத்துடன் இருக்கின்ற மருத்துவர்களை தொழில் மருத்துவர்களாக மாற்றிவிடக்கூடாது. இன்று பலர் தனியார் வைத்தியசாலைக்கு செல்வதில்லை. ஒரு சில குறிப்பிட்ட வீதத்தை சேர்ந்தவர்கள் தான் தனியார் வைத்தியசாலைக்கு செல்லுகின்றார்கள். குறிப்பிட்ட வீதத்தை சேர்ந்தவர்கள் தான் அரசு மருத்துவமனையில் நிர்வாகத்திலிருந்து ஊழல் செய்கின்றார்கள். அவர்களை தண்டிப்பதாக நினைத்துவிட்டு உண்மையாக சேவை செய்பவர்களை காயப்படுத்தி விடாதீர்கள் என்பதுதான் இதன் நோக்கம். ஆகையால் எங்களது விமர்சனம் ஒரு துறையை சீர்படுத்துவதற்கு இருக்க வேண்டுமே தவிர அந்த துறையை சீர்குலைப்பதற்கு இருக்கக்கூடாது என்பதுதான் எமது கருத்து. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.